சற்று முன் பாஜக முக்கிய புள்ளி வீட்டில் தஞ்சம் புகுந்த புஸ்ஸி ஆனந்த் தனிப்படை தீவிர தேடுதல் வேட்டை. அதாவது கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக தவெகவுக்கு ஆதரவாக சோசியல் மீடியாவில் பதிவிடுவோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டால் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர்கள் மூலமாக சட்ட உதவிகளை செய்ய அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவுறுத்தி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தவெக மாவட்ட செயலாளர்களுடன் வாட்ஸ்அப் காலில் பேசிய விஜய், கரூர் துயரத்தால் துவண்டு விட வேண்டாம், புதிய உத்வேகத்துடன் பணியாற்றுங்கள் என்று ஆறுதல் தெரிவித்துள்ளார். கரூரில் விஜய் மேற்கொண்ட பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழக அரசியலில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காமல் விஜய் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தவெகவினரும் தலைமறைவாகினர். தவெக பொதுச் செயலாளர் Bussy Anand, C T R Nirmalkumar ஆகியோர் முன்ஜாமீன் கோரி நீதிமன்றத்தை நாடியிருக்கின்றனர். ஆனால் இதுவரை தவெக சார்பாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களை ஒருவர் கூட சென்று சந்தித்து ஆறுதல் கூட கூறவில்லை. ஒரேயொரு வீடியோவை மட்டும் வெளியிட்டு விட்டு விஜய் வீட்டில் இருக்கிறார். இதனால் தவெக மாவட்ட செயலாளர் சோர்ந்து போயுள்ளனர். அதேபோல் புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாக இருப்பதால் அவர்களை உற்சாகப்படுத்த விஜய் முக்கிய முடிவு ஒன்றை எடுத்து செயல்படுத்தி இருக்கிறார். தவெக மாவட்ட செயலாளர்களுடன் வாட்ஸ்அப் காலில் பேசிய விஜய் அந்த உரையாடலின் போது கரூர் செல்ல வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறேன் என்று கூறியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை தவெக நிர்வாகிகள் மேற்கொள்ளவும் அறிவுறுத்தி இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தவெகவின் அடுத்த கட்ட செயல்பாடுகளுக்காக இருபது பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் மாவட்ட செயலாளர்களிடம் விஜய் பேசுகையில் கரூர் துயரத்தால் துவண்டுவிட வேண்டாம், புதிய உத்வேகத்துடன் பணியாற்றுங்கள் என்றும் ஆறுதல் தெரிவித்துள்ளார். அதேபோல் சோசியல் மீடியாவில் தவெகவுக்கு ஆதரவாக பதிவிடுவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அவர்களுக்கு சட்ட உதவிகளை மாவட்ட செயலாளர்கள் மூலமாகவும் வழக்கறிஞர் அணி மூலமாகவும் செய்ய அறிவுறுத்தி இருக்கிறார். விஜயின் இந்த செயல்பாடு தவெக மாவட்ட நிர்வாகிகள் மத்தியில் ஓரளவிற்கு எடுபட்டுள்ளது. எனவே ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் முகாமிட்டுள்ள நிலையில் முக்கிய நிர்வாகிகள் தலைமறைவாகிவிட்டனர். இதனால் மாவட்ட செயலாளர்கள் அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் என்பது புரியாமல் தவித்து நிற்கின்றனர். இதனால் நேரடியாக விஜய் மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டிருப்பதாக விவரம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில்தான் கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெக கட்சியின் பொதுச் செயலாளர் தலைமறைவாக இருக்கிறார். தற்போது இவருடைய முன்ஜாமீனும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதால் இவரை தனிப்படை அதிகாரிகள் தீவிரமாக தேடி வருகிறார்கள். அநேகமாக புஸ்ஸி ஆனந்த் கைதுக்கு பயந்து பாஜக முக்கிய புள்ளி வீட்டில் தஞ்சம் புகுந்திருக்கலாம் என்கின்ற கோணத்தில் காவல்துறை அதிகாரிகள் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.